அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் பதிமூணு, சந்தை மற்றும் சந்தை இடுகையாளர். சரிங்களா? இந்த லெசனில் சந்தைனா என்னன்னு சொல்லி படிக்க போகிறோம். ஓகே, யார் யாரெல்லாம் அந்த சந்தை இடுகையில் ஈடுபடுவாங்க அதுகளை படிக்க போகிறோம். அந்த அந்த நபர்களை பற்றி படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் என்னென்ன பொருட்களெல்லாம் சந்தையிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, பொருட்களை மட்டும்தான் சந்தையிட முடியுமா அப்படி நமக்கு தோணும். அப்படி கிடையாது. சர்வீஸ் சேவைகள் என்ன பண்ணுவாங்க, சந்தையிடுவாங்க. அது என்னென்ன பொருட்கள்லாம் சேவைகள்லாம் சந்தையிடுத்துறாங்க அப்படின்னு சொல்லி இதில் பார்க்க போகிறோம். அப்புறம் சந்தையுடைய வகைகள், ஓகே, அதோடைய ஏரியா, அதாவது புவி அமைப்புகளை வச்சு பிரிச்சிருப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய சேவைகளை வச்சு பிரிச்சிருப்பாங்க. ஓகே, இப்படி என்ன பண்ணுவோம், நம்ம நிறையா வகையெல்லாம் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்தை என்பதின் பொருள் பார்க்கலாம். ஓகே, சந்தைனா என்ன, அது எப்படி தோன்றி இருக்குது. ஓகேவா? பொருள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சந்தையின் பொருள். சந்தை என்ற சொல் மார்க்கெட்டஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சந்தைங்கிற சொல் எதுலேருந்து வந்திருக்குது? மார்க்கெட்டஸ் அப்படிங்கிற ஒரு லத்தீன் சொல்லிருந்து வந்திருக்குது. ஓகேவா? அடுத்து, அதாவது சந்தையின் பொதுவாக பயன்பாடானது பொருட்களை வாங்குதல் மற்றும் விற்பனை செய்வதற்கு செல்வதற்கான ஒரு இடமாக திகழ்கிறது. ஓகே, காமனாக சந்தைங்கிறது எப்படி சொல்கிறாங்க, ஒரு பொருளை வாங்குறதுக்கும் ஒரு பொருளும் சேவைகளை வாங்கி விற்பனை செய்யக்கூடிய இடத்த நம்ம என்ன சொல்கிறோம், சந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? இந்த இடத்துல பொருட்களை அப்படின்றது அந்த இடத்துல ச பொருட்கள் மற்றும் சேவைகளும் கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா? பொருட்கள் மற்றும் சேவைகள் ரெண்டு நம்ம வாங்கக்கூடிய இடத்த நம்ம என்ன சொல்கிறோம், சந்தைன்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நான் சொன்ன டெஃபனிஷன் பின்னாடியே கீழே கொடுத்துருப்பாங்க, அடுத்து எடுத்து பாருங்கள். சந்தையுடைய வளவில வரைவிலக்கணம் பாருங்கள், டெஃபனிஷன். ஓகே, சந்தையின் வரைவிலக்கணம் பற்றி பல்வேறு அறிஞர்கள் பலவாறு விவாதித்துள்ளனர். அவர்களில் சில முக்கியமானவற்றை கீழ் காணலாம். ஓகே, பல்வேறு விதமான பொருள் அறிஞர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வரைவிலக்கணம் கொடுத்துருப்பாங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, பைல் என்பவர் கூற்றுப்படி சந்தை என்பது வாங்குவோர் மற்றும் விற்போர் ஒருவருக்கொருவர் இணைந்து போட்டியிடும் இடம் அல்லது பகுதியை குறிப்பதாகும். என்ன சொல்கிறார் பைல் அப்படிங்கிறவர் வந்து, சந்தைங்கிறவர் வந்து வாங்குறவரும் விற்கிறவரும் என்ன பண்ணுறாங்க, ஒன்றே ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, பொருட்களை வாங்குறதுக்காக போட்டி போட கொள்ளக்கூடிய இடம் தான் எனது சந்தைன்னு சொல்கிறாங்க. போட்டி போடுவாங்களாம். ஓகே, ஆர்கியூமெண்ட் என்ன ஆகுது, கிரியேட் ஆகும், வாக்கி வாக்குவாதம் மாதிரி. இந்த பேரம் பேசுன்னு சொல்லுவாங்கள்ல, பார்கெய்னிங், இங்கிலீஷில் பார்கெய்னிங் சொல்லுவாங்க பேரம் பேசுகிறதுக்கு. ஓகே, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒருத்தரே ஒருத்தர் வந்து பொருளை வந்து வாங்குறதுக்கு விற்பனைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பேரம் பேசுகிறாங்க. ஓகே, பேரம் பேசி என்ன பண்ணுறாங்க, பொருட்களை வந்துட்டு விற்பனையானது நடைபெறுது. சரியா? அப்படி சொல்கிறது யார், பைல் அப்படிங்கிறவர் சொல்கிறார். ஓகே, அடுத்து கிளார்க் மற்றும் கிளர்க் அப்படிங்கிற என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். ஆகியோரின் கருத்தின்படி சந்தை என்பது ஒரு மையப்பகுதி ஆகும். ஓகே, ஒரு காமனான ஒரு பிளேஸ், சென்டரான ஒரு பிளேஸ். ஓகேவா? இதில் ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கான உரிமையை மாற்றி வழங்குவதற்கு வழிவகுக்கும் சக்தியாக இலங்குகிறது. என்ன பண்ணுறாங்க? ஒரு குறிப்பிட்ட பொருட்களை என்ன பண்ணுறாங்கன்னா உரிமையை வந்து மாற்றக்கூடியது. ஓகே, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பொருட்களுடைய ஒரு வியாபாரி. ஓகே, நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு காய்கறி, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய்னு வச்சுக்கோங்களேன். வெண்டைக்காய் என்ன பண்ணிக்கிறேன், உற்பத்தி செஞ்சுருக்கிறேன். ஆனால் விற்கணும், விற்றா தானே நான் போட்ட கூட நான் போட்ட முதல்ல வந்து என்னால் எடுக்க முடியும். ஸோ என்ன பண்ணுறேன்னா விற்கிறதுக்காக என்ன பண்ணுறேன், சந்தைக்கு கொண்டு போய்க்கிறேன். அந்த வெண்டைக்காயின் மீது எனக்குள்ள உரிமையை என்ன பண்ணுறேன், இன்னொரு நபர்கிட்ட பணம் வாங்கி அவருக்கு கொடுத்துட்றேன். அது என்னது, உரிமையை மாற்றக்கூடியது. ஓகே, உங்களுக்கு ஏற்கனவே இந்த விற்பனை வாங்கலைன்னு சொல்லி என்ன பண்ணோம், ஒரு காமன் ஒரு ஜென்ரலான கான்செப்ட் வந்து தெரியும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, மேற்கண்ட வரைவிலக்கணம் கீழ்கண்டவாறு பொருள் கொள்ளலாம். ஓகே, மேலே சொல்லியிருக்காங்க ரெண்டு வரைவிலக்கணம், அது வந்து ஷார்ட் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஃபஸ்ட்டு, வாங்குவதற்கும் மற்றும் விற்பதற்கும் ஒரு இடம் ஏற்ற ஒரு இடம். என்ன பண்ணுறாங்க, வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் ஒரு ஏற்றக்கூடிய இடம் தான் என்னது, சந்தை. ஓகேவா? இரண்டாவது, பரிமாற்றத்திற்காக வாங்குவோர் மற்றும் விற்போர் ஒன்றிணைகின்றனர். என்ன பண்ணுறாங்க, பரிமாற்றம்னா ஒரு நபர்கிட்டருந்து மற்றொரு நபருக்கு மாறிக்கொள்ளக்கூடியது. ஓகே, இந்த காரணத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு நபர்கள் வந்து ஒன்றிணைகிறாங்க. ஓகே, யாரும் விற்கிறவங்களும் வாங்குறவங்களும் ஒன்றிணைகிறாங்க. சரிங்களா? அடுத்து மூன்றாவது, பண்டங்களின் பரிமாற்றம் நடைபெறும் ஓர் அமைப்பு. என்ன பண்ணுற, பண்டங்கள் வந்து பரிமாற்றம் செய்கிறது. என்ன பரிமாற்றம் செய்கிறது, விற்கிறவர்கிட்டருந்து வாங்குறவர்கிட்ட வந்து என்ன பண்ணுறது, மாறி போகுது. ஓகேவா? மூன்றாவது நாலாவது, மனித தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பொருட்கள் வாங்குவது மற்றும் விற்பனை மேற்கொள்வதற்கு ஒரு செயல். ஓகே, என்ன பண்ணுற, மனிதனுடைய தேவைகள். ஓகே, நீட்ஸ் அண்ட் வாண்ட்ஸ் சொல்லுவாங்கள்ல, மனிதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடம் தான் என்னது, இந்த சந்தை. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது, பொருட்களின் வர்த்தக தேவைகளின் செயல்பாடுகளுக்கான ஒரு பகுதி. ஓகே, பொருட்கள் என்ன பண்ணுறாங்க, வர்த்தகம் செய்யறதுக்கு. ஓகே, விற்பனை செய்யக்கூடிய ஒரு ஒரு இடம் தான் என்ன சொல்கிறாங்க அந்த இடத்துல, சந்தை அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து சந்தையின் தேவைகள் பாருங்கள். Needs for marketing. Okay, need for marketing. சந்தை வந்து எது எதுக்கெல்லாம் தேவைப்படும் பாருங்கள். ஃபஸ்ட்டு, பண்டங்கள் மற்றும் பணிகளை பரிமாற்றம் செய்ய வழிவகுக்கிறது. ஓகே, பண்டங்கள்னால் பொருள்னு அர்த்தம், பணிகள்னால் சேவைகள் அல்லது சர்வீஸ் அப்படி சொல்லி இங்கிலீஷில் சர்வீஸ்னு சொல்லுவோம். ஓகே, பணிகளுக்கு மற்றொரு பேர் என்னென்னா சேவைகள்னு சொல்லுவோம். ஓகே, அது பரிமாற்றம் செய்யக்கூடிய ஒரு இடம் தான் என்னது, இந்த சந்தைகள். ஓகே, அதுக்காக என்ன படுது, சந்தையானது தேவைப்படுது. ஓகே, இரண்டாவது, விலைக்கொள்கை மூலம் தேவை மற்றும் அளிப்பை சரியை செய்கிறது. நம்மளை விலை கொள்கைனா அந்த ஒரு பொருளை விற்பனை செய்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கொட்டேஷன் மாதிரி, ஓகே, ஒரு விலைப்புள்ளி மாதிரி என்ன பண்ணிப்பாங்க, கொடுத்துருவாங்க. அதன்படி தான் என்ன பண்ணுவாங்க, எல்லா பொருட்களுமே விற்பனை செய்வாங்க. ஓகே, அப்படி இல்லாட்டா என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல பொருட்களை ஏற்ற இறக்கங்கள், பொருட்களுடைய விலைகள் வந்து என்ன இருக்கும், ஏற்ற இறக்கங்கள், ஒருத்தர் அதிகமாகவும் ஒருத்தர் வந்து குறைவாகவும் வச்சு விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதன் மூலமாக யார் பாதிக்கப்படுவாங்க, நுகர்வோர்கள், அந்த பொருட்களை வாங்கக்கூடிய நபர் என்ன பண்ணுவாங்கன்னா பாதிக்கப்படுவாங்க. ஸோ அந்த பாதிக்கப்படாமல் இருக்க என்ன பண்ணுறாங்கன்னா விலை கொள்கைகள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒன்று கொண்டு வந்துட்டு பொருட்களை விற்பனை செய்கிறாங்க. சரிங்களா? அடுத்து மூணாவது, சமுதாயத்தின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வழிவ வகை வழிவகை செய்கிறது. என்ன பண்ணுறாங்க, சமுதாயத்துடைய வாழ்க்கை தரத்தை, ஓகே, ஒரு பொருளை வாங்கி யூஸ் பண்ணுறது மூலமாக என்ன நமக்கு வந்துட்டு ஒரு பயன்பாடானது கிடைக்கிது. பயன்பாடானது கிடைக்கும் மூலமாக என்ன செய்யுது, எனக்கு வந்துட்டு என்னுடைய வாழ்க்கை தரத்தை என்னால் உ உயர்த்திக்கொள்ள முடியுது. ஸோ இதுக்கு வந்து என்ன தேவைப்படுது, சந்தையானது தேவைப்படுது. சரிங்களா? அடுத்து நான்காவது, வாழ்க்கையின் புதிய முறை அறிமுகப்படுத்துகிறது. ஓகே, அது என்ன வாழ்க்கை புதிய முறை அறிமுகப்படுத்துனா சந்தையில் காலத்துக்கு ஏற்றவாறு புதிய புதியான பொருட்களெல்லாம் அறிமுகப்படுத்துறது மூலமாக நமக்கு என்ன கிடைக்கிது, எல்லாருமே ஒரு நியூவாக ஒரு மாடர்னான ஒரு டெக்னாலஜிக்கு என்ன வராங்க, எல்லாருமே அடாப்ட் ஆகிறாங்க. சரியா? ஸோ என்ன ஒன்று, சந்தையானது புதிய வாழ்க்கை தரத்துக்கு தேவைப்படக்கூடிய ஒன்றா இருக்குது. ஓகே, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ் மெட்டீரியல் அதே பார்த்துக்கோன்னா பழங்காலத்தில் எப்படி போட்டுகிட்டு இருந்தாங்க, பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்கள் எல்லாமே மாடர்னாக வந்துடுச்சு. ஓகே, பெண்கள் முதல் காலத்துலலாம் தாவணி அப்படி போடுறது, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சுடிதாரில் நிறையா வெரைட்டிஸ் வந்துடுச்சு. பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல பேண்ட்டு அந்த ஃபார்மலாக போடக்கூடிய ட்ரெஸ் இருந்து இப்போல்லாம் பார்த்தா low hip, okay, pencil fit, okay, cut ஷர்ட்டுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, டிஃப்ரெண்ட் லெவலில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்னது, நம்முடைய புதிய வாழ்க்கை முறைகள். நம்மளுக்கு சந்தையில் இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தவங்க கற்றுக்கிறக்கூடியது. ஓகே, ஒருத்தவங்க போட்டிருக்காங்களா, ஓகே இது நம்மளும் போடணும்னு சொல்லி என்ன பண்ணுற எல்லாத்துக்கும் ஒரு ஈர்ப்பு. ஓகே, அது மூலம் என்ன பண்ணுறது, சந்தைக்கு வந்துட்டு ஒரு புதிய அணுகுமுறையானது என்ன ஆகுது, கிடை கிடைக்கிது. ஓகே, நமக்கு வந்து புதிய அணுகுமுறை வந்து சந்தையின் மூலமாக கிடைக்கிது. ஓகேவா? ஐந்தாவது, பொருள் மேம்பாடு மூலம் சந்தை பகு பகுப்பை மேம்படுத்தப்படுகிறது. ஓகே, நம்ம ப்ராடக்ட் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க. சந்தையில் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பொருட்கள் எப்படி நம்ம அதை அறிமுகப்படுத்துகிறோமோ அது மேலும் மேலும் எப்படி இருந்தது, வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகுது. சரியா? அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணத்துக்காக என்ன தேவைப்படுது, சந்தையானது தேவைப்படும் சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த சார்ட் பாருங்கள், சந்தையோட வகைகள் இருக்குதா, சார்ட் பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது சந்தைனா பொருள் பார்த்தோம், வரைவிலக்கணம் பார்த்தோம், சந்தையினுடைய தேவைகள் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது சந்தையின் வகைகள். ஓகே, வரைபடம் பார்க்க போகிறோம். அதில் சந்தையோட வகைகளை பார்த்தீங்கன்னா அதோடைய அமைப்புகள், அதாவது புதிய அமை புவி அமைப்பு சொல்கிறாங்கல்ல, ஜியாகிரபிக்கல் ஏரியா, அந்த வகையாக பிரிச்சிருப்பாங்க. இரண்டாவதாக பொருட்களின் அடிப்படையில். ஓகே, பொருட்கள் வந்துட்டு அடிப்படையில் என்ன பிரிச்சிருப்பாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பொருளாதார அடிப்படையில், அப்புறம் நடவடிக்கையின் அடிப்படையில், ஒழுங்காற்று அடிப்படையில், காலத்தின் அடிப்படையில், தொழில் அளவின் அடிப்படையில், முக்கியத்துவத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வகைகளெல்லாம் பிரிச்சிருப்பாங்க. ஓகே, இதை நம்ம என்ன பண்ணலாம், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட் பார்க்க போகிறது சந்தையின் வகைகளில் புவியியல் அடிப்படையில், on the basis of geographical area. Okay, இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த புவியியல் அடிப்படையில் முதல் பார்க்க போகிறது பாயிண்ட் நம்பர் ஏ, குடும்ப சந்தை, ஃபேமிலி மார்க்கெட். அப்படின்னு என்னென்னா, இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா? குடும்ப உறுப்பினர்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, இதில் உள்ள உற்பத்தி தொழிலை மேம்படுத்தி உற்பத்தி தொழிலை செஞ்சு அந்த பொருட்களை என்ன பண்ணுவாங்கன்னா சந்தைப்படுத்துவாங்க. ஓகே, இது காமனாக நான் சொன்ன கான்செப்ட்டு. ஓகே, ஓரலாக சொன்னேன். இப்போ தியரிட்டிக்கல் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு குடும்பத்தில் அல்லது குடும்பத்தில் நெருங்கிய உறுப்பினர்களுக்கிடையே பண்டங்களையோ அல்லது பணிகளையோ பரிமாற்றிக் கொள்ளப்படும் வகையில் உள்ள சந்தையே குடும்ப சந்தையாகும். என்ன சொல்கிறாங்க, குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களோ இல்லை குடும்பத்தில் நெருங்கிய உள்ள உறுப்பினர் என்ன பண்ணுவாங்கன்னா பொருட்களை பரிமாற்றம் செய்கிறது. ஓகே, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறது. ஓகே, அவங்களே என்ன பண்ணலாம், பொருட்களை உற்பத்தியும் செஞ்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், அவங்களுடைய நபர்களுக்கு அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பி, உள்ளூர் சந்தை, லோக்கல் மார்க்கெட் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். உள்ளூரிலே வாங்குவோரும் விற்போரும் பங்கேற்கும் வகையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கான உள்ள உள்ள ஒரு சந்தையை உள்ளூர் சந்தை என்று அழைக்கப்படுகிறது. நல்லா வச்சுக்கோங்க, ஒரு பொருட்களை வாங்கவும் விற்கிறவங்க எங்கே இருப்பாங்க, உள்ளூர்லேயே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துலையே என்ன இருப்பாங்க இருப்பாங்க. அவங்களுக்கு தான் என்ன சொல்கிறோம், நம்ம உள்ளூர் சந்தைன்னு சொல்கிறோம். அந்த இடத்துலேயே பொருட்கள் உற்பத்தி ஆகும், அந்த இடத்துல என்னவாகும், பொருட்களை விற்றும் தீர்ந்து போயிடும். சரியா? அதான் லோக்கல் மார்க்கெட்டு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு சொல்கிறாங்கன்னா, இத்தகைய சந்தை ஒரு கிராமமாகவோ அல்லது நகரமாகவோ இருக்கலாம். நல்லா பண்ணிக்கோங்க, உள்ளூர் சந்தைங்கிற எங்கே இருக்கலாம், கிராமமாகவும் இருக்கலாம், இல்லாட்டா நகரமாகவும் இருக்கலாம். ஓகே, அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, கிராமம்னு வச்சுக்கோங்களேன், கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பொருட்களை, அதாவது காய்கறி உற்பத்தி பண்ணிட்டு என்ன பண்ணிப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரருக்கு வீட்டுக்காரங்களுக்கோ, சரியா, இல்லை அந்த பக்கத்தில் இருக்க சந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்க, விற்பனை செஞ்சு தனக்கு போட்ட முதலை வந்து எடுத்துக்கிடுவாங்க. சரியா? அப்படி இந்த நடவடிக்கை எங்கே நடந்துகிட்ருக்கு, இங்கே நடந்துகிட்ருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இத்தகைய சந்தையில் எளிதில் அணுகக்கூடிய பொருட்களாகிய பால், பழங்கள், மீன், காய்கறி மற்றும் கனிகள் போன்றவற்றை அடங்கும். இத்தகைய பொருளுக்கான தேவை மிக மிக குறுகிய ஒன்றாகும். என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் ஈஸியாக அழுகக்கூடிய பொருட்கள், அப்படித்தானே? பால், பழங்கள், மீன், காய்கறி என்ன பண்ணுவோம், குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே நம்ம பயன்படுத்திடணும். ரொம்ப நாள் பட்டுச்சுன்னா அது என்ன ஆகும், அழுகி போயிடும். அதாவது இப்போ அந்த பொருட்களுடைய தரம் கெட்டு போயிடும். ஸோ ஈஸியாக அழுகக்கூடிய பொருட்களை என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளூர் சந்தையில் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, சந்தைப்படுத்திடுறாங்க. சரிங்களா? அடுத்து சி பாயிண்ட்டு, தேசிய சந்தை, நேஷ்னல் மார்க்கெட். ஓகே, அப்படின்னு சொல்லி பாருங்கள். இத்தகைய சந்தையில் பண்டங்கள் மற்றும் பணிகள் ஒரு நாட்டின் பல்வேறு மூலை முடுக்குகளிலும் கிடைக்கப்பெறும் வகையில் அமையப்பெற்ற சந்தை தேசிய சந்தை எனலாம். என்ன பண்ணுறாங்க, தேசிய சந்தை இங்கிலீஷில் நேஷ்னல் மார்க்கெட் சொல்லுவாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பண்டத்தையோ இல்லை பணிகளையோ ஒரு நாட்டில் எங்கே என்ன பண்ணலாம், எங்கே வேணாலும் வாங்கிக்கிறலாம். இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறோம், ஒரு பொருளை வந்து உற்பத்தி பண்ணுறோம். ஓகே, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் காட்டன் மெட்டீரியல்ஸ்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்காக சொல்கிறேன். திருப்பூரில் உற்பத்தி செய்யக்கூடிய காட்டன் பொருட்கள் என்ன பண்ணுறோன்னா நம்ம ச என்ன சொல்கிறோம், இந்தியா முழுக்க என்ன பண்ணுறோம், உற்பத்தி பண்ணுறோன்னா எங்கே வேணால் எங்கே வேணாலும் கிடச்சிக்கிறோம். ஓகே, அந்த சந்தை அந்தளவுக்கு நம்ம அந்த பொருளை என்ன பண்ணுறோன்னா சந்தைப்படுத்துகிறோம். நாடு முழுவதும் என்ன பண்ணுறோம், சந்தைப்படுத்துகிறோம். இந்த தமிழ்நாட்டில் திருப்பூரில் செஞ்ச உற்பத்தி பொருள் கன்னியாகுமரியிலையும் கிடைக்கும், ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேயும் கிடைக்கும், இந்த பக்கம் அங்கே வெஸ்ட் பெங்கால்னு சொல்லுவாங்க, மேற்கு வங்காளம் அங்கேயும் கிடைக்கும், இந்த பக்கம் பஞ்சாப்லேயும் கிடைக்கும். சொல்லி என்ன பண்ணுறோம், எங்கே வேணாலும் என்ன பண்ணிக்கலாம், நம்முடைய இந்தியாவில் நாலு மூலைகளையும் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, சந்தைப்படுத்திக்கிறாங்க. ஓகே, மேலும் இன்றைய காலகட்டத்தில் இத்தகைய சந்தைகள் போக்குவரத்து வசதி மற்றும் துரித தகவல் தொடர்பு மூலம் இந்தியாவில் மேலும் விரிவுபடுத்தி அனைத்து பொருட்கள் கிடைக்கும் வழிவகை செய்கிறது. என்ன பண்ணுறாங்க, அந்த பொருட்களை வந்துட்டு இந்தியா முழுக்கும் வெவ்வேறு என்ன பண்ணுறாங்க, வழிவகை செஞ்சுக்கிறாங்க. ஓகே, டி பாயிண்ட்டு, பன்னாட்டு சந்தை அல்லது உலகளவிய சந்தை. ஏன்னா பன்னாட்டு சந்தை international marketing or world marketing சொல்லுவாங்க. ஓகே, உலக அளவில் என்ன பண்ணுவாங்க, இதை விற்பனை செய்யக்கூடிய சந்தை. ஓகே, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். பன்னாட் பண்டங்கள் மற்றும் பணிகளை பன்னாட்டு அளவில் சந்தையிடுகை செய்வதை பன்னாட்டு சந்தை அல்லது உலகளவிய சந்தை என அழைக்கப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு பண்டத்தையோ அல்லது பணிகளையோ என்ன பண்ணுறாங்கன்னா உலக அளவில், ஓகே, ஒரு நாட்டின் எல்லைகளை தாண்டி செய்யக்கூடிய சந்தைகள், அதான் நம்ம என்ன சொல்கிறோம், பன்னாட்டு சந்தை அல்லது உலகளவிய சந்தைன்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் வாங்குவோர் மற்றும் விற்போர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நாடுகளுக்கிடையே ஈடுபடுவார். இந்த மாதிரி ஒரு வாங்குறவங்களும் விற்கிறவங்களும் எங்கே இருப்பாங்கன்னா வேறு வேறு நாட்டவராக இருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து நம்ம பொருளை விற்கிறோன்னு சொன்னால் வாங்குறவர் எங்கே இருப்பார், வேறு ஒரு நாட்டில் இருப்பார். அமெரிக்காலேயோ இல்லை ஜப்பான்லேயோ ரஷ்யாலேயோ டோக்கியோலையோ என்ன பண்ணுவாங்க, வெவ்வேறு விதமான நாடுகளில் என்ன இருப்பாங்க, இவங்க இருப்பாங்க. அதான் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து இந்த பன்னாட்டு சந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, பேலன்ஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you so much.